செத்த பயல சூர்யா சூப்பு இருந்தான்னு சொல்லி நல்லா இருக்குன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டு விட்ருக்கேன். நீ அதுக்கு அது சூப்பு கிடையாது, ஆட்டு மூத்திரமா. செத்த பயல, அது நீ குடிக்கல ஆட்டு மூத்திரத்தை போய். நார பயலா நார பயலா. ஒரு வீடியோ போட முடியும், ஒரு பேச முடியும், வந்துட்டே இருக்கல பின்னாடி தொடர்ந்து ஒட்டி பிடிச்ச மாதிரி என்ன. டிக்டாக் நண்பர்களே கேளுங்க, நான் கேளுங்கள் தரப்படும் தட்டுங்கள் திரும்ப அந்த பாட்டு படிச்சிருக்கேன். ஒருத்தன் வீடியோ காமிக்கான், பீரோவில் திறக்கான், திறந்து அதில் டாயரை திறக்கான், உள்ளே பார்த்தாச்சுன்னா பேனாவும் பேனாவும் பேப்பரையும் காமிக்கான். எழுதணுமா? எழுதலை. செத்த பயலுலா, என்னால் பேஜ் எடுக்க உங்களுக்கு ஒரு முடிக்கு டை அடிச்சுன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டாச்சுன்னா நான் உன் ஜாமானுக்கு டை அடிச்சிடாதீங்க, நாளைக்கு நாங்கள் பற்றி ஏலம் விடணுமா? ஓன் ஜாமானை ஏலம் விடல செத்த பயல, ஏன்டி இருக்கிற வாரி எவ்வளோ வரும்? முந்தானத்து செத்து போன முனியப்பனுக்கு வச்ச கறியே நான் தின்னனா? அப்படியா? நான் தின்னது எங்கே வச்சு தின்னேன்? உன் வீட்டை தின்ன வந்து நான் ஆயிட்டு அப்போ அப்போ நீ சொல்ல வேண்டியதானே, திங்காத மாமா தொண்டையில் புண்ணுன்னு சொல்ல வேண்டியதானே? அப்போ மட்டும் சாப்பிடுமாமா சாப்பிட உங்கள் வாயில் ஊட்டி விட்டா தாத்தாவா? இல்லை இது உண்மை உண்மையான முடியும் நினச்சியோ? பாருல பேப்பர் ரெடி என்ன பாரு பாரு பாத்தியா? உண்மையான முடியல. ஒரு யூடியூப் சேனலுக்கு அடிச்சு வச்சிருக்கேன், அதுக்கு என்னென்ன வார்த்தைலாம் கேட்கல. கிழட்டு பயலுள்ள கிழட்டு பயல. இன்றைக்கி மூணு கஸ்டமர் வந்தாச்சு, தலைவருக்கு சந்தோஷம்தான். என்ன கஸ்டமரு? என்னென்ன கஸ்டமரு? என்ன சந்தோஷம்? செத்தா பயல, ஏழை உனக்கு சாவரி எப்படி கிடந்து தலைவர் கஸ்டமர் கஸ்டமர் என்னமோ தப்பாக நினைக்கிறாங்க எல்லாரும் சேர்ந்து என்ன இப்போ ஊரில். செத்தா பயல. டிக்டாக் நண்பர்களே, இந்த பேப்பர் ஐடி இந்த போக்காலுக்கு ஏவி தான் விட்டுருக்கு. ஒரு சும்மா ஒரு முடியை வெள்ளையாக அடித்து போட்டாலும் அதுக்கும் அசிங்க அசிங்கமாக கேட்கானோ, வெளியே வெளியே போடுறானோ. உங்களுக்கு இதான் வேலையில். அப்போ நான் எந்த கேரக்டருமே பண்ணக்கூடாது அப்படி தானே? உன்னை சும்மையே இருக்கணும். உனக்கு ஏ நான் பசங்க வந்திருக்கான்னு சொல்லி டூயட் போட்டிருக்கேன், எனக்கு என்னமோ சரியாக படலை. நீங்கள் வந்து எனக்கு கண்ணீர் வடிக்கக்கூடாது. நான் உன் பொண்டாட்டி பற்றியா நான் நான் உனக்கு கண்ணீர் வடிக்கேன். செத்த பயல நார பயல, உன் வேலை மாரி இல்லை உங்களுக்கு, வேலை மாரி வேலை மாரி செத்தா பயலாம். உங்களுக்கு இருக்கிற மாதிரி தான் சூர்யாவுக்கும் இப்படி தான் முடி இருக்குமா? போ சேம்பை வாங்கி அவளுக்கு கு குளிப்பாட்டி விடு போ. அவ முடியை நல்ல அழுக்கு தேய்ச்சி விடு. செத்தா பயல அழுக்காக இருக்கான், அந்த அழுக்கு தேய்ச்சி விட்டு வா. செத்தா பயல, உங்களுக்கும் சூர்யாவுக்கும் இப்படி தான் முடி இருக்குமா? மூஞ்சி மோரையும் பாரு. இல்லை அவன் பொட்டையன் மாதிரி பொட்டையன் மாதிரி என்னுடைய வாய்ஸ் எடுத்து பேசிகிட்டு இருக்கான் அந்த பொட்டையன். ஆ அவனுக்கு பயந்து நான் போகணுச்சு என்ன டிக்கெட்டை விட்டு. இல்லை எனக்கு காய்ச்சல் சோமுல இருந்து நான் கொஞ்ச நேரம் போடாமல் இருக்கேன். ஜிபி முத்து பயந்து ஓடிட்டாரான் செத்தா. என்ன தாத்தாவா? யாரில் தாத்தா? ஆள் சைஸாக பாரு, தாத்தாவா? தாத்தாவால நீ யூடியூப் சேனலில் ஒரு இது போ நடிக்க வயசான கேரக்டர் நடிக்கன்னு சொல்லி நான் போட்டு வச்சுருக்கேன். தாத்தாக்கு தேவையா? உனக்கு தேவையா? வந்து பார்த்தான் தாத்தா வந்துட்டு செத்தா பையல மூஞ்சி மோரையும் பாரு தாத்தாவான். நாரப்பயலா நாரப்பயலா, இல்லை என்னெல்லாம் கேள்வி கேட்கி நீங்கள்? ஆ முடி வெள்ளையாயிட்டா எல்லா இடத்தையும் வெள்ளையாயிட்டா? செத்த பயல ஏன் முடி வெள்ளையாயிட்டுன்னு பார்த்தீ நீ? செத்த பயல, நான் ஒரு கேரக்டருக்காக முடியை நான் வெள்ளையாக்கி வச்சுருக்கேன். இது இதாகணும் உடனே தாத்தா வேணா கிழவனா கிழட்டு பையன் என்ன பார்த்து செத்த காமிக்க அது அதை வந்து நீ குடியம்ல. அவசரத்துக்கு பிறந்தவனே அவசரத்துக்கு பிறந்தவனே என்ன குடியும் கேட்கல. இல்லை நான் நீ ஓட்டது வரல கக்கூசு நீ குடிக்கணுமா? நீ குடி. செத்த பயல, நாரப்பயல, நாரப்பயல. கவர்ச்சி கன்னி சூர்யா, அப்போ உன் வீட்டுக்கு வந்தாச்சுன்னா நம்ம பார்த்து தான் கறிச்செல்லாம் சாப்பிட்ணும். ஏன்னா நீ செத்து பொங்கல் செத்தவங்களுக்கு வச்ச கறியெல்லாம் வேண்டி வேண்டி வந்து தின்றுட்டு எனக்கு தந்திருக்கா நீ. அப்போ இது தேவையா? அப்போ தரச்ச சொல்லணும்ல, இது திங்காதம்மா வாயில் புண்ணு வருன்ட்டு. உங்களுக்கு இதான் வேலையா? என்ன வேலை? ஆ சொல்லு. எனக்கு இதான் வேலை. என் நண்பர் வந்தாச்சுன்னா அவங்க கூட டூயிட் போட தான் செய்வேன். என்ன இதான் வேலையான்னு கேட்க கேட்க நீ இதுக்கு எழுதி போடுறது என்ன? போட தான் டூயிட் போட தான் செய்வேன் எனக்கு. என்ன நான் நாரப்ப. இந்த பதிவு யாருக்குன்னா முரட்ட சிங்க மாரிமுத்து, இது உனக்கு தான். ஏன்னா போறாம பிடிச்ச பயலை. அப்போ என்ன மயத்தில் பார்க்க வந்தா நீ என்ன செத்த பயலை, மூஞ்சி மோரையும் பாரு, போறாம பிடிச்ச பயலை. ஜிபி முத்து பேசுறேன்னு சொல்லி அப்போ என்ன பற்றி வீடியோ பண்ண வந்தா ஏன்டா நீ? இல்லை செத்த பயலா, நாயும் பண்ணியும் காமிக்கல. நீ தைரியமான ஆம்பளைன்னா காட்டுக்குள்ளே போய் சிங்கத்திட்ட போய் காமி, புலிட்ட காமி, யானைகிட்ட காமி. ஆ அப்போ நீ வீரன்னு ஒத்துக்கிற. செத்த பயலா, ஒன்றுக்காத பூனைக்கிட்டையும் நாய்க்கிட்டையும் காமிக்கல செத்த பயலா. பதிவு யாருக்குன்னா? ஹலோ எடிட்டர், என்ன என் கவர்ச்சி கனி எனக்கு மட்டும் தான் சொந்தம். நீ மற்ற ஆளுக்கெல்லாம் ஒரு மாதிரி எடிட் பண்ணி போட்டிருக்கு, தப்பு, இது போடக்கூடாது. ஐயையோ, என் கவர்ச்சி நான் பார்க்குறது என் நெஞ்செல்லாம் கொதிக்கி எனக்கு.